அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஆதார் மற்றும் ரேஷன் அட்டை பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு, புதிய மாற்றங்கள், பல மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள், புதிய பொருள் விநியோகம் செய்யப்படுவதற்கான புதிய அறிவிப்புகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் ஆதார் அட்டை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக ஆதார் அட்டை வந்து இந்தியா முழுவதும் மிக முக்கியமான ஆவணங்கள் ஒன்றாக கருதப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் ஆதார் அட்டையில் பெயர் மாற்றம் இல்லை பெயர் நீக்கம் இல்லை ஆதார் அட்டையில் தொலைபேசி எண்கள் மாற்றம் உள்ளிட்ட அனைத்து மாற்றங்கள் மேற்கொள்வதற்கான கடைசி தேதி செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரை அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதாவது உங்களோட ஆதார் கார்டில் ஏதாவது மாற்றங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றால் இலவசமாக வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி வரை மாற்றிக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. நீங்கள் யூஐடிஏ வெப்சைட்டில் போயிட்டு உங்களுக்கு என்னென்ன மாற்றம் மேற்கொள்ள வேண்டுமோ அதையெல்லாமே வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதிக்குள்ள இலவசமாக மேற்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அதற்கு பிறகு ஐம்பது ரூபாய் கட்டணம் செலுத்தி நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என தற்போது மத்திய அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு. ரேஷன் கார்டில் பெயர் நீக்கம் செய்வதற்கான முக்கிய அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இறந்தவர்களின் பெயரை ரேஷன் கார்டில் கட்டாயம் நீக்கப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. பெயர் சேர்க்க வேண்டும் என்றாலும் முக்கிய அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது உங்கள் ரேஷன் கார்டில் இறந்தவர்கள் பெயர் கட்டாயம் இருக்கக்கூடாது என அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக ரேஷன் கடைகளில் புதிய பொருள் விநியோகம் செய்வதற்கான முதல் கட்டமாக திட்டம் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. ரேஷன் கடைகளில் பாமாயில், துவரம்பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் வந்து தட்டுப்பாடு ஏற்பட்டதன் காரணமாக ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் விற்பனை செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் மற்றும் கடலெண்ணெய் உட்பட்ட அனைத்து பொருட்களும் விநியோகம் செய்வதற்கான திட்டம் மீண்டும் தமிழகத்தில் ரேஷன் கடையில் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக புதிய ரேஷன் கார்டு பெற்ற நபர்கள் அனைவரும் மகளிர் உரிமை தொகை பெற விண்ணப்பிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். இதில் தகுதியான தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேற்பட்ட மகளிருக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்ட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஒரு ஒரு மாதம் வரக்கூடிய பாஞ்சாம் தேதி இவர்களுக்கு வங்கிக் கணக்கில் விநியோகம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.